வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வணக்கம். நம்ம இன்னைக்கு காலையிலே கிளம்பிட்டேன். ஒரு வாழைத்தார் ஒன்று பழுத்து இருக்குது. அது பார்த்தீங்கன்னா குருவி காலையிலே கொத்தி கொத்தி சாப்பிடுதுன்னு வந்து சொன்னாங்க. அதனால அதை போய் வெட்டிட்டு அப்புறம் நாளைக்கு கெஸ்ட் வராங்க வீட்டுக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வேற என்ன அந்த ஸ்டார் ஃப்ரூட் நிறைய இருக்குது, அதை அறுவடை செய்யலாம். சரியா, வாங்க போகலாம்.
பொறிக்கோழி
பொறிக்கோழி முட்டையா
ஆ பொறிக்கோழி எல்லாம் மூணும் ஒரே தான் போட்டிருக்கு.
காட்டுங்க. எங்க பாருங்க, நல்லா நாட்டுக்கோழி முட்டை. இப்படிதான் முட்டை எடுப்போம், அப்பப்போ ஒரு ஒரு டைம் போடும். இங்க பாருங்க, வாசல்ல எல்லாம் கூட்டி இந்த காஞ்ச இலையெல்லாம் போட்டு அங்க எரிச்சிட்டாதான் நல்லது. அப்ப பறக்காது, கொசு வராது.
எரிச்சா கொசு வராது.
அப்போ புகை போட்டாலும் நல்லது, பூச்செல்லாம் வராது.
இந்த பூதை இந்த அந்து அந்தூரி தான் எடுக்க போகிறோம்ல.
அது இது அந்த வாழைத்தாரை வெட்டிட்டு வந்துருவோம். வெட்டிட்டோம்னா
இங்கே வெள்ளை அந்தூரியன் இருக்குது, பிங்க் இருக்குது, பிங்க் ஒயிட்.
ஒயிட் அழகா இருக்கும். இங்க பாருங்க, பாக்கு மரம்லாம் நல்லா வளர்ந்துட்டு வருது லைட்டா.
இப்போ வந்து இல்லை கீழே விழுந்துட்டா.
தம்பி வாழை மரத்தை வெட்டிட்டு மரங்களை ஒழுங்கா வெட்டி போட்டுருங்க. அப்படி எப்படியே போட்டாங்கன்னா துப்புராக்குறதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதுல இருந்து தண்டம் எடுத்துக்கலாம்.
திரும்ப அதை துப்புராக்கணும்.
இந்த வாழைத்தார் தண்டு எடுக்கலாம்டா.
வாழைப்பழ திருடர்கள்
இங்க பாருங்க, இதெல்லாம் குருவி சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. நல்ல பழம்.
குருவி தான் சொல்லும், எனக்கு இருக்க சாப்பாடு திருடி திங்கிறாங்க பாரு அப்படின்ட்டு.
ஆமா, குருவி அணில் சாப்பிட்ட மிச்சம் தான் நம்ம சாப்பிடுறோம்.
அணில்
அதுங்க ஏற்கனவே முடிச்சிட்டு கிளம்பிச்சு.
அவங்க சாப்பிட்டு மிச்சத்தை தான் நாங்க சாப்பிட்றோம்.
இங்க பாருங்க, நல்ல பழம் கிடைச்சது நமக்கு இன்னைக்கு.
மரத்திலேயே பழுத்த பழம். சூப்பர் பழம்.
அது எழுந்துரு.
ஸ்வீட்டா இருக்கு.
சில்லுன்னு அவ்வளோ ஒரு வாய்க்கு உள்ளே போகும்போதே சில்லுன்னு ஸ்வீட்டாக போகுது.
ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த மாதிரி இருக்குது, கூலா இருக்குது பழம்.
ம், ஃப்ரிட்ஜில் இருந்தால் கல் மாதிரி இருக்குமா?
ம்
இங்கே கல் மாதிரி இல்லையே, கூலாக இருக்கு.
சாப்பிட்டு போதையில தள்ளாடுறத பாருங்க ரெண்டு பேரு. போதை தள்ளாடுறாங்க ரெண்டு பேரும்.
ம் அடுத்த ஆள் எங்க இருக்கிறாங்க?
இந்த இங்க நீ இப்படி கொஞ்சம் இப்படி வரியா முன்னாடி?
ம்
சின்னம்மாக்கு வர இல்லாதாங்கண்ணா பார்த்து வாங்க. சின்னம்மா இப்படி வாங்க, இங்கிட்டுனா வரலாம்.
நம்ம மேல் பக்கம் மறைக்கணும். வெட்டுங்க ஏலம். நல்லா பழுத்து இருக்குது. தார் விழுந்திருக்குது, பழுத்தும் இருக்குது. ஒரு தார்ல குருவி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இதுல பாருங்க கீழேயே சாஞ்சிச்சு. நாங்க அன்னைக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் பார்த்துட்டு வந்தோம், எல்லாம் நல்லா தான் இருந்தது. எப்படி சாஞ்சிச்சு. நம்ம வெட்டுறத பார்த்து ஒரு குருவி அங்க நின்று கத்துது.
அதுதான் அது விட்டா சாபமா தெரியல.
அதுதான்.
அதே என் பழத்தெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு போறீங்க.
ஆமா, நான் கொடுங்க அப்படியே வாங்க, பார்த்து வர முடியுமா?
எல்லாம் பிஞ்சு தொங்குது பாரு, உடஞ்சி போச்சு பாக்கா கீழே விழுந்ததுல.
இதுவும் அதே பழம் தானே,
ரெண்டும் ஒரே இதுதான்.
ரெண்டு ஒரே தான் சீனி.
ஒரே சீனி தான் இது. இதுவும் பாருங்க, இதெல்லாம் குருவி சாப்பிட்டது, இப்ப சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
இந்த கூட்டமே சீனி சீனி வாழைப்பழம்.
பாவம் பாதி பழம் சாப்பிட்றதுக்குள்ள நம்ம எடுத்துட்டோம். வாங்க, வெற்றிகரமா லேடிஸே வெட்டிட்டோம். ஆனா சின்ன தாரனால வெட்டிட்டோம், கீழே போட்டோம்.
ஆமா கீழே போட்டீங்க. ஆ கீழே போட்டீங்க.
அடுத்த தாறு வெட்டணும்.
அது அது நீங்க வெட்டி அது நீங்க வெட்டிங்கன்னா தெரிச்சு போயிடும்.
வாங்க வெட்டுவோம். எங்க வெட்டலாம்? இங்க வச்சுக்கோ.
அது அது ஆந்திரா ஜாதி வந்து வெட்ட சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு நான் போய் வச்சுட்டு வந்துடுறீங்களா அதை?
வச்சுட்டு அந்த கொக்கை எடுத்துட்டு வா.
கொக்கை எடுத்துட்டு
ஆமா,
ஆமா,
ஆனா கொக்கையில கொடுக்க கூடாது. உட்காந்து
அது
சாதிக்கா வெடிச்சு இருக்குது பாருங்க, உங்களுக்கு தெரியுமா? அங்க பாருங்க மேல ஒரு சாதிக்கா மரத்துலயே வெடிச்சு இருக்குது. மரத்தை ஆட்டுனா கூட விழுந்துரும். எந்த ரூட்ல வந்தோம்னு தெரியல, காட்டுல தொலைஞ்சிட போறேன்.
எலுமிச்சை பழம் பறிக்கிறதுக்கு. ஆமா காடு பாரு, எப்படி காடு தெரியவே இல்லை வழி உனக்கு.
புள்ள புள்ள புள்ள
எலுமிச்சை பழம் எடுக்க வந்திருக்கிறேன். அந்த பாருங்க மரம் இருக்குது,
ஆமா, எடுத்துருவாங்க.
நிறைய பழம் இருக்குது கொழுமிச்சை.
அது உருவம் பாருப்பா.
இப்போ நான் இந்த இதுக்குள்ள சிக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன் பாருங்க. உருண்டு போனாலும் போயிடுவேன். ஐயோ,
உருண்டு போனா நல்லா வீடியோ, சூப்பர் வீடியோ இருக்கும் அது உருண்டு போனா.
அன்னைக்கும் அதே தான் சொன்னீங்க, உருள. நான் எடுக்கிறேன்.
இங்க பாருங்க, கொழுமிச்சைனா இதுதான் கொழுமிச்சை. நல்ல பழம். இந்த ஜூஸ் சூப்பரா இருக்குது. பா, முள்ளு வேற குத்துது கையில. முள்ளும் இருக்குது இந்த பழத்துல. குத்திச்சு முள்ளுனால கஷ்டமா இருக்கு.
சின்னது இருக்காம பெருசு அது.
பெருசா
இன்னமும் இங்க நிறைய இருக்கு.
அந்த பக்கம் நீங்க எடுங்களேன்.
இருக்கவா?
அங்க ஏலக்கட்டி எடுக்கிறாங்க பாருங்க.
அங்கே திம்பக்கண்ணி இருக்குது.
இந்த கொழுமிச்சை பழம் வந்து பார்க்கறதுக்கு லைம் மாதிரியே இருக்குது. ஆனால் வித்தியாசமான டேஸ்ட்டு. ஜூஸ் போட்டு குடித்தா அப்படி சூப்பராக சுவையாக இருந்துச்சு. ஒரு வாட்டி குடித்ததுக்கு இன்னொரு வாட்டி குடிக்கணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பழம் இருக்குது. நம்ம சேர்த்து எடுத்து வச்சுப்போம். நாளைக்கு கெஸ்ட்டு வராங்களா அவங்களுக்கும் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். பழுத்ததுதான் தொட்டாலே வந்துடும்.
ஆ கொடுங்க எனக்கு நீ.
இங்கே பாருங்க.
ம் அது கொடுங்க எனக்கு நீ.
ஆஹா, இது நல்ல பழம்.
ம் ராக்ஸி வந்துச்சு பாரு.
இங்க பாருங்க.
ஹலோ ராக்ஸி,
அடுக்குது அடுக்குது ராக்ஸி.
என்னம்மா?
பழுத்ததெல்லாம் எடுத்துருங்க இலகனி.
அச்சிக்க அச்சிக்க அச்சிக்க.
இதோ கீழே இருக்கு பாருங்க. போதும்ல? இங்க பாருங்க எவ்வளவு பழம். நல்லா இருக்கும் இந்த ஜூஸ். இன்னைக்கு ஒரு ஜூஸ் போடலாமா? சூப்பரா இருக்கும். பா, நல்ல வாசனை. இந்த பப்பாளி மரம்லாம் நாங்கள் விதை போட்டு வளர்க்கல, அதுவாக தானாக வளர்ந்தது. இந்த மாதிரி நிறைய மரம் தோட்டத்தில் இருக்குது. ஆட்டுப்பட்டி பக்கத்தில் நம்ம விதை போட்டு வளர்ந்தது வளருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய காய் வந்திருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான் பாருங்கள், பப்பாளியாக இருக்கும் எங்கே பார்த்தாலும்.
இந்த மரத்து
பப்பாளி பழம் நல்லா பழுத்திருக்குது. எல்லாமே இனிப்பாக இருக்கும். நம்ம தோட்டத்தை சுற்றி இருக்கிறது. நீ ஏன் கோச்சிட்டு இருக்கிறியா? எங்களுக்கு நீ கோச்சிட்டு இருக்கிறியா?
போலாம்.
ஸ்டார் ஃப்ரூட் மரத்தில் ஏகப்பட்ட காய் காய்ச்சிருக்குது. நாங்கள் இப்போ பழுத்ததை மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மரத்துக்கு நடுவுலலாம் எவ்வளோ காய் தொங்குது. இந்த லைட்டாக மஞ்சள் ஆனதெல்லாம் பழுத்தது, இனிப்பாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் க்ரீனாக இருக்கிறதெல்லாம் புளிப்பாக இருக்கும். இது வந்து அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, லோ சுகர் ஆக்கி விட்டுரும். அதனால் பார்த்து ஒரு அளவாக தான் சாப்பிட்ணும்.
ராக்ஸி கோச்சிட்டு இருந்துச்சு. சாக்கியும் சிப்பியும் வந்துட்டாங்க. இப்பதான் வருது ராக்ஸி. தோட்டத்துக்கு போறதுக்கு ராக்ஸி வந்துடும் கூட எங்க போனாலும். இப்ப நம்ம கீழே போயிட்டு அங்க ஒரு வாழைத்தார் முத்தி இருக்குது, அதையும் வெட்டிட்டு வந்துருவோம். இங்க ரெண்டு வெட்டிட்டோம், மூணு வெட்டினோம்.
மூணு.
அங்க இப்ப ஒண்ணு இருக்குது. இப்போ நம்ம வீட்டுல இருந்து மேல் நோக்கி போய் கீழே இறங்க போறோம். பங்களால இருந்து அப்படியே வந்து அந்த மரத்துக்கு கீழே ரோட்ல இறங்கணும்னா சைட்ல இருக்கும் அந்த.
இதுதான் இதுதான் பங்களா ஜங்ஷன் சொல்லுவாங்க இதை.
ஆமா, இதான் ஆபீஸ். மேல பாத்துக்கோங்க. நம்ம மடுவத்துக்கு வந்து கொழுந்தெல்லாம் இது பண்ணுவோம், அந்த இடம் இது. ராக்ஸிக்கு நல்லா வழியெல்லாம் தெரியும், போயிட்டு இருக்குது பாருங்க முன்னாடி.
அதான் இந்த இடத்த பங்களா ஜங்ஷன் சொல்லுவாங்க. இல்லைன்னா மா அஹ், மாராமரம் ஜங்ஷன் அப்படின்வாங்க இந்த இடத்த.
ஆமா, இப்ப பாருங்க மழை வர மாதிரி குளு குளுன்னு இருக்குது. காலையில கொஞ்சம் தூருச்சு. கொழுந்து எடுக்கிறாங்க மேல. அங்க பாருங்க, மாடு இங்க வந்துருக்குது போல, ஃப்ரெஷ்ஷா இருக்குது. இங்க பாருங்க மாடு வந்திருக்குது.
ம், காட்டு மாடை
இங்க ஒரு காட்டு மாடு சுத்திட்டு இருக்குது. நைட்ல மட்டும் வருது. பெரிய மாடு, எல்லாரும் பயந்துடுறாங்க நைட்ல வெளியே வர்றதுக்கு. ராக்ஸி இங்க பாருங்க, இப்ப இங்க வந்துட்டோம் நம்ம. அங்க இருந்து இங்க வந்துட்டோம். அது கூட முத்திரும் சீக்கிரமா. ஆய், இது நல்லா பெரிய தாருல. இப்ப நீ கட் பண்ணத மரத்தெல்லாம் வெட்டி விட்டுறா,
ஆ சரிம்மா.
அது நிக்க கூடாது. சூப்பர் தான்.
எடுக்கிறதுக்கு ரெடி பண்றாங்க.
எவ்வளோ தூரம் அடியில் வெட்ட முடியுமோ வெட்டு. ஆ, நல்லா அடியில் வெட்டு.
இந்த
மகாராணி அம்மா நின்று வேலை செய்யறதை பார்த்துட்டு இருக்காங்க.
கொழுந்து மேல இருக்கிற இலையெல்லாம் தட்டி விட்டுருங்க.
ஆமாம், கேட்டுக்கோடா மகாராணி சொல்கிறத கேட்டுக்கோ.
மேல யாரும் ரெண்டு பசங்க நிக்கிறாங்க.
அதை கிளியர் பண்ணி தண்டு எடுக்கிறதுக்கு. ஆ, அதை அப்படியே வெட்டு. ஆ, அப்படி வெட்டி கீழே வரைக்கும் வெட்டு. அப்படியே ஆ உருக்கி ஆ அப்படி வெட்டி. ம்
ம், அவ்வளோதான். அந்த அடியில இருக்கிறது தான் முக்கியமான தண்டு. அந்த ஒரு இது மட்டும் வச்சுட்டு நீ நீயும் கோயில் வேலையா கொடுப்பா. Thank you. நல்ல தண்டு வந்ததுக்கு தண்டு கிடைக்குது. வாழை தார் இருக்குது. கடலை பருப்பு போட்டு கூட்டை செஞ்சிட வேண்டியதான் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா. வாங்கப்பா.
பிடிச்சி
சந்தன காலத்தில் வீரப்பன் மாதிரி நான் எல்லாம் வெட்டிட்டு நிக்கிறேன்.
இதை அதாவது திருட்டு ப பொருளோட நிற்கிறாங்க. திருட்டு பொருளோட திருட நிற்கிது.
ஆமா ஆமா, இங்க பாருங்க, சொந்த தோட்டத்திலேயே திருட்டு பட்டம் கட்டிட்டாங்க எனக்கு.
ஆமாம்,
பாருங்க மக்களே, மூணு தாறு ஒரு தண்டு எடுத்துட்டோம். இன்னைக்கு சமைக்க போறோம் இத. அவ்வளவுதான். மூஞ்ச மூடிக்கணுமா?
வெக்கத்தில் மூஞ்ச மூடிட்டு இருக்காரு அவரு.
அவன் வந்து வீடியோல வரக்கூடாதான். சாக்கி பையனே, சாக்கி சாக்கு பொண்ணு, குட் பொண்ணு, குட் பொண்ணுமா இது, சாக்கி பொண்ணு. ம் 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 என்னது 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 என்னது, குட் பொண்ணு, குட் பொண்ணு. ம் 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 ம்.
சாக்கிக்கு வேக்சின் போட்டாச்சு, பூச்சி மருந்தும் கொடுத்தாச்சு, விட்டமின்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் உடம்பு சூடாக இருக்குது, கண்ணெல்லாம் அதனால் பொங்கிட்டுருக்குது. மூணு நாள் குளிக்க வைக்க வேணான்னு சொன்னாங்க. நாளைக்கு எப்படியாவது குளிக்க வைக்கணும்.
இங்கே பாருங்க, இந்த காஞ்ச இலை ஒன்று இருக்குது, வெள்ளைப்பூ. எனக்கு வச்சுக்கோங்க. பிங்க் எடுக்கலாமா?
இங்கே ஒரு ஒயிட் இருக்கு பாரு, இங்கே இங்கே ஒரு ஒயிட் இருக்கு. அந்த அரை ஒயிட்டையும் எடு, அதுவும் நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஒயிட். அட்டையோட ஃபேக்ட்ரிங்க இங்க. அந்த கலர் அழகா இருக்குது இல்ல?
ம், அது வெட்டு. இந்த இந்த மூணு இலையும் வெட்டலாம்.
இது நல்லா புது பூ இது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது.
இது ரெண்டையும் வெட்டலாம். இது ரெண்டு.
அதுனா போய் பின்னிட்டு இருக்குது. வேற
இந்த ஏரியாவில் நிறையா பூ இருக்குது.
இந்த பூ வந்து கடையில் வாங்கினா எவ்வளோ?
இது ஒரு பூ இரநூறுவாய்க்கு மேலே.
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக நாங்கள் டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். வேற இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது, சகப்பு கலரில் புளிச்ச கொய்யா மரத்தில்.
ஸ்ட்ராபெரி கோவா
இந்த இப்போ தான் எடுத்து கொடுத்தா ஸ்ட்ராபெரி கோவா இது பேர். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகு இந்த பழம். நிறைய பேர் பார்த்தது இல்லைன்னு கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. இது இதோட ஸ்பெஷல் என்னன்னா நல்லா புளிக்கும் இனிக்கும். நம்ம மற்ற கொய்யா மாதிரி ஒரே இனிப்பு மட்டும் இருக்காது,
வழுக்கிட்டு வருது.
நல்லா ஜூஸியாக இருக்குது. நல்லா ஒரு புளியும் இனிப்பும் கலந்து இருக்கும். ம் புளிச்ச கொய்யா ஸ்பெஷல். தலையாட்டிட்டு. ம் அந்த முன்னாடி இருக்கிற ஒரு ட்ரீல இருந்து விடுற இலை இது காஞ்சி கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி, அதை கூட வைக்கலாம், அழகா இருக்கும். இங்க பாருங்க, கட் பண்ணியாச்சு ஃப்ளவர்ஸ்லாம். இப்போ நான் வந்து போய் செட் பண்ண போறோம். நாளைக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்காக இது வைக்கிறோம்.
பாருங்க, நம்ம பறிச்ச ஸ்டார் ஃப்ரூட் தோரணம் மாதிரி கழுத்துக்கு நெக்லஸாக போட்டுக்கலாம். நல்லா இருக்குதா? ரொம்ப அழகா இருக்குது. வெறும் காஞ்ச அந்த ட்ரீயோட இலை இது. பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ கேட் பக்கத்துல இருக்கு அது
கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லை, கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ஒன்று.
மாதிரி. ஆனா அந்த அந்த ட்ரீ தான் கிறிஸ்மஸ் ட்ரீல அங்க இருக்குது.
ம்.
ரொம்ப அழகா இருக்குது இது.
அந்த ஒரு இலைய பக்கத்தில் காட்டு. இதுதானே அது?
ம் காஞ்சது கீழே விழுந்து கிடந்தது தோட்டத்துல. அது எனக்கு இன்னைக்கு எவ்வளோ கிரியேட்டிவ் மைண்டு பார்த்தீங்களா? அந்த காஞ்ச இலைய வச்சு அழகா செட் பண்ணிட்டாங்க.
வேற எதுவும் வைக்க மாட்டீங்க எனக்கு நீ இதில் இது மாதிரி தானே?
இதை மட்டும் வச்சா தான் நல்லா இருக்கு.
ஆமா, இது மட்டும்தான் அழகு, சூப்பரா இருக்கும்.
எவ்வளோ நாளைக்கு இருக்குது?
இது ஒரு மாதத்துக்கும் கூடவே நான் வச்சுக்கலாம்.
அப்படியா?
தண்ணி கூட ஊற்ற வேணாம், இது காஞ்சது தானே.
தண்ணியெல்லாம் வந்து ஊற்றல, இன்னும் வர வர அழகாக வந்துடும்.
ஆமா, இங்க பாருங்க, வெளியே வந்து மீன் குழம்பு செய்ய போறேன். சட்டி நம்ம தோட்டத்துல தான் செய்ய போறேன். அடுப்பெல்லாம் எரியுது நல்லா. ஃபர்ஸ்ட் சூடாகட்டும் சட்டி. பாருங்க, இது வஞ்சர மீன். இது கட் பண்ணி மசாலாலாம் போட்டு ரெடியா இருக்குது. இதுதான் இன்னைக்கு குழம்பு செய்ய போறேன். சட்டி காயுது நல்லா, இன்னும் கொஞ்சம் காயணும். அப்புறம் வெந்தயத்தை போட்டுடுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெந்தயம் போட்டாச்சு. இப்போ கடுகு, சின்ன வெங்காயம், அப்புறம் அந்த பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி எல்லாம் போடணும்.
தக்காளி, மிளகு, இஞ்சி போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நல்லா காரம் இது, தனி மிளகாய். அப்புறம் மல்லித்தூள், உப்பு போடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் புளி ஊற்றுவேன். இப்போ நல்லா கொதிக்கணும். அந்த புளி ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல் போகணும்.
ம்.
இங்கே பாருங்க, மீன் ரெடியாக இருக்குது. புளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ போட்டுடலாம். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் கம்மியாக எரிஞ்சாலே போதும், இல்லைன்னா மீன் குழஞ்சிரும். இப்போ லைட்டாக அப்படியே கொதிக்க விட்டா சட்டியில் இருக்கிற சூடுக்கு அப்படியே மீன் வெந்துடும். சட்டியில் செஞ்சால் நல்லா தான் இருக்குது மீன் குழம்பு, நல்லா வாசனையாக. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து லைட்டாக கலந்து விட்டுறணும், ரொம்ப கலக்கக்கூடாது, போட்டு மீன் உடஞ்சிரும். இப்போ இந்த சூட்லேயே வெந்துடும். கொத்தமல்லி கடைசியாக மேலே போட்டு இறக்கிக்கலாம், அவ்வளோதான். குழம்பு ரெடி. மீன்லாம் வெந்துருச்சு. நல்லா வஞ்சர மீன், வயிற்று துண்டு, வயிற்று துண்டு இங்கே பாருங்க, நல்லா இருக்குது. சட்டியில் மீன் குழம்பு சூப்பராக இருந்திருக்குது. ஓகே, உங்களுக்கு போட்டு கொடுக்கணுமா? காம்பு தான் இருந்துச்சு. கொத்தமல்லி தோட்டத்தில் எல்லாம் முடிஞ்சிச்சு. நேற்று தான் விதை போட்டோம், இனிமே வரும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.
இது என்னோடய கணவர் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லறதுக்கு.
சீனியர் செஃப் வந்துட்டாங்க. நாங்கள் நான்வெஜ் முடிச்சிட்டோம், மீன். இப்போ வந்து வெஜிடேரியன்.
வெஜிடேரியன் ஆமாம்மா. இப்போ கடலைப்பருப்பும் வாழைத்தண்டு போட்டு கூட்டு. வாழைத்தண்டு சுட சுட மரத்துலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். வாழைத்தண்டு கடலைப்பருப்பு வேக வச்சு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு போடுறதுக்கு தேங்காயும் சீரகமும் நச்சு வச்சுருக்கோம்.
சீரகம்.
அடுத்தது கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இதெல்லாம் போட்டு இப்போ செய்ய போகிறோம். இப்போ சட்டி சூடாகிடுச்சு.
இப்போ சட்டி சூடாயிடுச்சு.
இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போடலாம்.
ம்
ஊற்று, எண்ணெய் ஊற்று.
எண்ணெய் ஊற்றிடுங்க. இந்தாங்க கரண்டி வச்சுக்கோங்க.
இந்த கடுகு போட்டாச்சு.
ம்
வெந்தயம்
பொரியுது, வெந்தயம் போட்டாச்சு.
வாழைத்தண்டு போடுறேன்.
ஹலோ, வீடியோ கால் போடுறாங்க.
தேவையான உப்பு. இப்போ மூடி போட்டு வச்சிருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த உடனே எடுத்துட்டு கடலைப்பருப்பையும் போட்டு
கூட்டு ரெடி.
கூட்டு ரெடி ஆகிடும். இன்னும் அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும்.
ஏற்கனவே வேக வச்சது.
ஏற்கனவே வேக வச்ச கடலைப்பருப்பு, பூண்டு,
ஆமாம், பூண்டு மஞ்சள்லாம் போட்டு வேக வச்சிருக்கேன்.
மஞ்சள்லாம் போட்டிருக்கேன்.
அதை போட்டிருக்கேன். இப்போ இப்போ தண்டு வெந்துருச்சு.
ம் ம்
இப்போ தேங்காயை போட்டுட்டு கூட்டு ரெடி.
கூட்டு சுவையான தண்டு கூட்டு ரெடி.
வாழைத்தண்டு கூட்டு ரெடி. இது வைக்கிட்டா பாரு, வெந்திருக்கு.
அவ்வளோதாங்க, வாழைக்கூட்டு முடிஞ்சிருச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. சமைச்சோம், தோட்டத்தில் அறுவடை செஞ்சோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லாரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you all. Bye.